ஹாய் வணக்கங்கன்னு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி ஸ்பெஷல். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சளி இருமலாக இருக்கிறனால இதை நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இதை பண்ண ஆரம்பித்தேன். சூப்புக்கு முதல்ல ரெடி பண்ணிட்டேன். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி இதை எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்கிட்டேன். வடச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை, பத்து வரமிளகா, ஒரு பிரிஞ்சி இலை. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிட்டேன். பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அரை முடி தேங்காய், எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அவங்களே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் மனசு கேட்காம நாலு வாட்டி கழுவிட்டேன். மஞ்சத்தூளை போட்டு நல்லா கழுவி வச்சுட்டேன். குக்கர் சூடானோடனே கறியை கழுவி வச்ச கறியை நம்ம போட்டுக்கலாம். இந்த நாட்டுக்கோழியில் காலில் பார்த்தீங்கன்னா நாடா மாதிரி நீளமாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, நாடா மாதிரி இருக்கும் அது பார்க்குறக்கு. அது வந்து நீங்கள் கையால் ரிமூவ் பண்ண முடிஞ்சாலே ரிமூவ் பண்ணிடும். அது வந்து எடுத்துருங்க. அது சாப்பிட்டா நம்ம குடலில் போய் ஒட்டிக்கும். அதனால் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. நம்ம நார்மல் சிக்கன்லேயுமே அது இருக்குது. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். சூப்புக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாயும் நான் போட்டு ரெண்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சூப் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன் நான்.
விசில் அடங்கிருச்சு. இப்போ சூப்பு வந்து நல்லாவே வந்திருக்கு. கொஞ்சம் காரம் தான் கம்மியாக இருக்குது. என் குழந்தைங்க ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறனால நான் மிளகு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிட்டேன். சூப்பு எடுத்துக்கிட்டேன். மசாலாவுக்கு அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதை நான் சிக்கனில் போட்டுக்கிறேன். தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உப்பு, எனக்கு காரம் பத்தாதனால மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் வச்சுருங்க. அடடா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறது, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். சிக்கனில் வதங்கி முடிஞ்சிருச்சு. சிக்கனில் கொட்டிக்கிறேன். கொத்தமல்லி தூவி வச்சுட்டா ஃபினிஷ். நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. கறி சூப்பராக வந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you. Bye.